ஸ்ரீ மணவாளீஸ்வரர் சுவாமி ஆலயம், திருவேள்விக்குடி. சிவாய நம, சிவாய நம. இன்று இந்த ஆண்டு விடையார் கொடிக்கம்பம் நட்ட பிறகு முதல் முறையாக 3 நாள் விழா நடக்கிறது. இன்றைக்கு 9/6/25 திருக்கல்யாண வைபவம் நடக்கிறது. சிவாய நம. சிவாய நம. சிவாய சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. மாப்பிள்ளை கோபித்து கொண்டு காசி யாத்திரை செல்லக்கூடிய நிகழ்வு இந்த வீதி உலாவாக வந்து மீளவும் குடை, அந்த வஸ்திரங்கள் இதெல்லாம் கொடுத்து வரிசை கொடுத்து மீளவும் அழைத்து வருவார்கள். சிவாய நம. சுவாமி காசியை நோக்கி புறப்படுதல். சிவாய நம. அற்புதமான ஒரு தீர்த்தம், தீர்த்தக்கரை. சிவாய நம. காசிக்கு சென்ற மாப்பிள்ளையை சமாதானம் செய்து உறவினர்கள் எல்லாம் அழைத்து வர இங்கே எதிர்கொண்டு அம்பிகை அழைக்கக்கூடிய காட்சி. அம்பிகை சிவாய நம. பரிமள சுகந்தநாயகி சிவாய நம. ஆலயத்தின் ஈசான மூலையில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தின் அழகு, தீர்த்த வடிவாகவே பெருமான் இருக்கிறார் அல்லவா? சிவாய நம, சிவாய நம. திருவேள்விக்குடி. இன்னைக்கு திருமணம், சுவாமி அம்பாள் திருமணம். இங்கே திருமண ஸ்தலம் என்பதால் இங்கேயும் திருமணஞ்சேரியிலையும் பகலில் தான் வந்து இந்த திருமணம் நடக்கும். பல ஆலயங்களிலே இரவு நேரத்திலே இந்த திருமண நிகழ்வு நடப்பதை பார்த்திருப்போம். இது திருமண திருத்தலங்கள் என்பதால் பகலிலே தான் இந்த இரண்டு ஆலயங்களிலையும் திருவேள்விக்குடியிலையும் திரு மணஞ்சேரியிலையும் நிகழ்த்துவார்கள். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. மாப்பிள்ளை ஆலயத்தில்.
அம்பிகை எதிர்கொண்டு வரவேற்றோம்.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி.